விழா சரியான நேரத்தில் முடிந்தது. வசுமதியால் தான் அங்கிருந்து சட்டென்று வெளியேற முடியவில்லை. அறிமுகமானவர்கள் புது நபர் என்று ஒவ்வொருவராக வந்து பேசினர். செல்ஃபி, மொபைல் நம்பரை பகிர்ந்து கொள்ளுதல் என்று சம்பிரதாயங்கள் முடித்து இரண்டாவது தளத்திலிருந்து கீழே வருவதற்குள் இரவு 10 மணி ஆகிவிட்டது. வெடிச்சத்தம் கேட்டு ஒரே நேரத்தில் பறந்து சென்ற பறவைகளைப் போல கீழ்த்தளம் வெறிச்சோடி போயிருந்தது. விசில் ஊதியபடி அருகில் வந்தார் செக்யூரிட்டி. ஆட்டோ புக் பண்ணியிருக்கேன், 5 நிமிஷத்துல வந்துரும் என சொல்லி டாக்ஸி, ஆட்டோ என்று மாறி மாறி முயற்சித்தாள் வசுமதி. எல்லாமே புக்காகி கேன்சல் ஆனது. பொறுத்து பார்த்த செக்யூரிட்டி சலிப்போடு இவள் அருகில் வந்து, மணி 10:30 ஆக போகுதுமா, கேட்டை பூட்டணும், கிளம்புறீங்களா என்றார். கேட்டை கடந்து ரோட்டிற்கு வந்தாள். வாகனங்கள் இன்றி சாலை வெறிச்சோடி இருந்தது. மொழி தெரியாத அந்நிய தேசத்துக்குள் நுழைந்ததும் விக்கித்து நின்றாள். ஆட்டோவும் புக்காகவில்லை. பஸ்ஸில் போகலாம் என்றால் இந்நேரத்துக்கு பஸ் சர்வீஸ் இருக்காது. இங்கிருந்து வீட்டுக்கு எப்படி போவது? காணவில்லை என்று யாரும் தேடப்போவதில்லை. இவளை தேவையில்லாத ஒரு பொருளாகத்தான் அந்த வீட்டார் எண்ணுகின்றனர். காற்றில் உதிர்ந்து இலக்கற்று பறக்கும் இலையைப் போல வாழாமல் மிச்சமிருந்த வாழ்க்கையை எண்ணி வசுமதியின் மனம் அலைப்பாய்ந்து கொண்டிருந்தது. ஒரு காலத்தில் வசு, வாசு, மதி, வசுமா இப்படி விதவிதமான செல்ல பெயர்களில் அழைத்தனர். வசுமதியை குடும்பமே தலையில் வைத்து கொண்டாடியது. பொக்கிஷம் போல் அவளை பாதுகாத்தனர். வீட்டில் ஏதாவது விசேஷம் என்றால் வசுக்கு இந்த கலர் ரொம்ப எடுப்பா இருக்கும் என்று அம்மாவும், அவளுக்கு ப்ளூ கலர் தான் ரொம்ப பிடிக்கும் என்று அப்பாவும், வசுமதி கலருக்கு அடர் கரும்பச்சை நிறம் அழகா இருக்கும் என்பார் பாட்டி. அவளுக்கு ஒரு செயின் வாங்கிட்டு வந்தேன், இதை அவளுக்கு போட்டு விடுங்க என்பார் மாமா. இப்படி அனைவரும் அவளை தாங்கி கொண்டாடியதை நினைத்தால் நிலவை தரையில் வீழ்த்தும் ஒளியைப் போல அவளின் கடந்த காலத்தை கண்முன்னே நிறுத்தியது. ரகசியங்கள் என்று மனதில் புதைந்து கிடந்த வடுக்கள், வேதனைகள் அனைத்தும் இது போன்ற மேடைகளில் பேசும்போது மலர துவங்கி விடுகிறது. மனமும் சற்று லேசானது போல் தோன்றும். அதற்காகவே இலக்கிய கூட்டங்களில் பேச ஒப்புக்கொள்கிறாள். சாலையின் இருபுறமும் பார்த்தவளின் கண்களுக்கு தூரத்தில் மஞ்சள் ஊர்தி ஒன்று வருவது தெரிந்தது. மாலைக்கண்ணோய் தாக்கியவர்களுக்கு பார்ப்பதெல்லாம் மஞ்சளாக தோன்றும் என்பர். அப்படித்தான் அந்த மஞ்சள் குவியல் கிட்ட நெருங்க நெருங்க அது ஒரு ஆட்டோ. பட்டென்று குறுக்கே சென்று கைகளை அசைத்தாள். வேகமாக சென்ற ஆட்டோ சற்று தள்ளி பிரேக்கிட்டு நின்றது. அன்னை, கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு கிட்ட இறக்கி விடுறீங்களா? ஆட்டோ உள்ளிருந்து அட வசுவா, இங்க என்ன பண்ற என்று கேட்டாள் மாமி. மாமி நீங்களா, எங்க போறீங்க என கேட்டு ஆட்டோவில் ஏறி அமர்ந்தாள். சுதா வீட்டுக்கு போயிட்டு வரேன் வசு, நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையா என்றாள் மாமி. என்ன கேள்விப்பட்டீங்க? ஒன்றும் இல்லடி, உன் புருஷன் விசுவை டைவர்ஸ் பண்ணிட்டியாமே, அவனுக்கு வேற கல்யாணம் ஆயிடுச்சாமே, உண்மையா? ஆமா மாமி. இந்த கொடுமையை எங்க போய் சொல்றது? கட்டிக்கிட்டு போய் 2 வருஷம் கூட வாழல, அதுக்குள்ள உனக்கு என்னடி இவ்வளவு அவசரம்? நல்லவனோ கெட்டவனோ அவன் கூட வாழ்வது தானே ஒரு பொண்ணுக்கு அழகு. நாங்களெல்லாம் இத்தனை வருஷமா.
போதும் மாமி, இதுக்கு மேலே ஒன்றும் சொல்லாதீங்க. இப்படி சொல்லி சொல்லியே என் வாழ்க்கைய பாழ் பண்ணிட்டீங்க. யாரு கேட்டா இந்த வாழ்க்கைய? படிக்கணும், பெரிய ஆளாகணும், சம்பாதிக்கணும்னு எவ்வளவு கனவுகளோடு இருந்தேன் தெரியுமா? என் வாழ்க்கையை ஒன்றுமில்லாமல் ஆக்கிட்டீங்களே. இப்பவும் ஒன்றும் கெட்டு போகலடி, நீ அவனோட போய் வாழுறது தான் உனக்கு நல்லது என்றாள் மாமி. மாமி, இப்போ கூட்டத்தில் பெண் சுதந்திரம், விடுதலை பற்றி தான் பேசிட்டு வரேன். ஆனால் அந்த விடுதலை உங்களுக்கும் எனக்கும் கிடைத்ததை கூட உணராமல் தானே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் என்றாள் வசுமதி. அப்படி என்னதான் பண்ணினா விஸ்வநாதன்? அவனை இப்படி ஒரேடியா தள்ளி வச்சுட்டு வந்துட்ட. ஒரு விஷயத்தை நல்லா கேட்டுக்கங்க மாமி. பாட்டியோட கடைசி ஆசைன்னு என் அத்தை பையன் விசுவையே எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்க. இந்த கல்யாணத்தில் எங்கள் ரெண்டு பேருக்குமே விருப்பம் இல்லைன்னு எத்தனையோ முறை சொன்னோம். அவன் ஒரு பொண்ணை விரும்புறதா சொல்லியும் காதுல வாங்காம எங்களை மிரட்டி உருட்டி கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு போய் சேர்ந்துட்டா பாட்டி. கல்யாணத்தில் விருப்பம் இருக்கா இல்லையான்னு பெத்த பிள்ளைங்க கிட்ட கேட்கணுமா வேண்டாமா? எதுக்கு கேட்கணும்? நல்லது எது கெட்டது எதுன்னு பெத்தவங்களுக்கு தெரியாதா? விசுவுக்கு அவர் காதலிச்ச பொண்ணு கிடைக்கலையேன்னு வருத்தம். கல்யாணத்துக்கு முன்பே தன் காதலை சொல்ல முடியாத கோழை. அதனால் என் வாழ்க்கையும் சேர்ந்து அழிந்து போனது. அவருக்கு அவர் காதல் முக்கியம் என்றால் எனக்கு என்னுடைய குறிக்கோள் லட்சியம் நிறைவேறவில்லையே என்ற கவலை. அந்த பொண்ணை நினைச்சு சதா புலம்பிக்கிட்டே இருந்தார் விசு. என் படிப்பு வேலைன்னு சதா அலைஞ்சுக்கிட்டு இருந்தேன் நான். மனசை மாத்திக்கிட்டு அவன் கூட சேர்ந்து வாழ வேண்டியது தானே. அப்படியெல்லாம் வாழ முடியாது மாமி. அதெல்லாம் அவங்கவங்க தனிப்பட்ட விருப்பம். கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வைக்கிறதெல்லாம் அந்த காலம். இப்போ கல்யாணத்துக்கு முன்ன பேசி புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை ஆரம்பிக்கிறாங்க. புரிதல் உள்ள வாழ்க்கை தான் நல்லா இருக்கும். அவர் வாழ்க்கையாவது நல்லா இருக்கட்டுமேன்னு நான் விலகிட்டேன். தங்களுடைய ஆசைக்காக பெத்த பிள்ளைகளையே பலி கொடுக்கிற பெற்றோர்கள் இருக்கிற வரைக்கும் ஊரும் உருப்படாது, இந்த நாடும் உருப்படாது. சரியா சொன்னீங்கம்மா. உங்களை மாதிரி பகுத்தறிவோடு 4 பேர் இருந்தாலே போதும், பெண்களுக்கு விடுதலை தானா கிடைக்கும். பெண்களை வெறும் போக பொருளா நடத்துகிற இந்த உலகத்தை பெண்களால் மட்டும்தான் மாற்றி அமைக்க முடியும். அது மட்டும் இல்லை, பெண்களிடம் கரண்டியை பிடுங்கிட்டு புத்தகத்தை கொடுங்கள் என்று சொன்னார் ஈவேரா. அவர் சொன்னபடி ஒவ்வொரு பெண்ணிடமும் நல்ல புத்தகங்களை கொடுத்தால் அவர்கள் சாதிக்க துவங்கி விடுவர் என்று தன் பங்குக்கு பேசினார் ஆட்டோ ஓட்டுநர். இவள் உடல் சிலிர்த்தது. ஆண் பெண் விடுதலை பற்றி பேசியதை ஆச்சரியத்துடன் பார்த்தாள். என்னம்மா அப்படி பார்க்குறீங்க? என் கல்யாணமும் காதல் கல்யாணம்தான். என் மனைவியும் ஆட்டோ தான் ஓட்டுறாங்க. ரெண்டு பேருக்குமே காக்கி யூனிஃபார்ம் தான். உடை மட்டுமல்ல, உள்ளமும் ஒன்றாகும் போதுதான் காதல் மலரும், வாழ்க்கையும் சிறக்கும். சூப்பர், சரியா சொன்னீங்கன்னு. காலம் ரொம்பவே கெட்டு கிடக்கு. யாரை சொல்லி என்னாக போகுது? ஏன்பா, எங்க வீடு இங்கே தான், ஓரமாக நிறுத்திக்கோ, நான் இறங்கிக்கிறேன் என்றாள் மாமி. ஆட்டோவிலிருந்து இறங்கிய மாமி திரும்பி பார்க்காமல் வீட்டை நோக்கி நடந்தாள். சற்று தூரம் சென்றதும் வேகம் குறைந்து ஆட்டோ நின்றது. என்னாச்சுன்னு தெரியலையே, கொஞ்சம் இருங்கம்மா பார்க்குறேன் என்றார் ஆட்டோ ஓட்டுநர். இவளும் ஆட்டோவை விட்டு கீழே இறங்கினாள். ஒரு கார் இவர்களை கடந்து சென்றது. சற்று நேரத்தில் வசுமதியின் மொபைல் போன் ஒலித்தது. போனை உயிர்ப்பித்தவளுக்கு அந்த பெயரை பார்த்தவுடன் காற்று இறங்கிய பலூனை போல் மொத்த எனர்ஜியும் இறங்கியது.
இவன் எதுக்கு இந்த நேரத்துக்கு ஃபோன் பண்ணுறான் என்று வெறுப்புடன் பேசினாள். ஹலோ வசுமதி, நான் சங்கர் பேசுகிறேன். ஒரு ஆட்டோ பக்கத்தில் நீ நிற்கிறத பார்த்தேன். Any help? காரில் தான் இருக்கேன். போகிற வழியில் உன்னை உங்கள் வீட்டில் ட்ராப் பண்ணவா? ஹலோ வசுமதி, லைனில் இருக்கியா? அவன் குரல் கேட்ட அடுத்த நொடி கோபம் தலைக்கேறியது. ம் சொல்லு என்றாள் வசுமதி. வசு, உன் வழிதான் கிளியர் ஆயிடுச்சே. அதாவது உன் வாழ்க்கையை சொல்கிறேன். இனிமேலாவது உன்னை ப்ரப்போஸ் பண்ணலான்னு நினைக்கிறேன். உன்னை நடு ரோட்டில் பார்த்துட்டு விட்டுட்டு போக மனசு வரல. வேணும்னா காரை திருப்பிட்டு வரவா என்றான் சங்கர். நோ thanks Shankar, ஒரு விஷயத்தை நல்லா மனசில் வச்சுக்கோ. ஒரு பொண்ணு புருஷன் வேண்டான்னு அவ்வளவு சீக்கிரம் முடிவெடுக்க மாட்டா. ஏன்னா ஒரு பெண்ணால் தனித்து வாழ முடியாது, வாழவும் கூடாதுன்னு நம் சமுதாயம் கட்டமைத்து வச்சிருக்கு. அதையும் மீறி விட்டுட்டு வரானா மனரீதியா அவ எவ்வளவு காயப்பட்டிருப்பான்னு நினைச்சுப்பாரு. மேலோட்டமா பார்த்தா எல்லாமே சாதாரணமாக தான் இருக்கும். காயம் பட்டவங்களுக்கு தான் வலி என்னன்னு தெரியும் என்றாள் வசுமதி. அதுக்காக ஆண் துணை இல்லாம ஒரு பொண்ணு வாழ்க்கை முழுவதும் இப்படியே இருந்துட முடியுமா என்றான் சங்கர். அதை நான் தான் தீர்மானிக்கணும். ஆண் துணை இல்லாம ஒரு பெண்ணால் வாழ முடியாதுன்னு சொல்லுறத முதல்ல நிறுத்து. கல்வி அறிவில்லாத காலத்துல அப்படித்தான் வாழ்ந்தாங்க. ஆனா இப்ப அப்படி இல்லை. கல்வி இரு பாலினருக்கும் மிக முக்கியம். அதுவும் பெண்களுக்கு கல்வி கண் போன்றது. அது கிடைச்சிட்டாலே பகுத்தறிவு தானா வந்துடும். இப்போ நான் பகுத்தறிவோடு சிந்திக்க ஆரம்பிச்சிட்டேன். என் வாழ்க்கையை வாழ போறது நான், நீ இல்லை. எனக்கு நீ தேவையில்லைன்னு சொல்றது என்னுடைய தன்னம்பிக்கை, மன உறுதி. புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன். வசு, நீ என்ன சொல்ல வர்ற? சங்கர், நட்பு என்னைக்கும் காதலா மாறாது. ஆனா அப்படி ஒரு எண்ணம் எப்போ உன் மனசுல வந்துச்சோ அப்பவே நாம விலகிட்டோம். எதிரெதிர் திசையில போய்கிட்டு இருக்கிற நாம எப்பவுமே ஒன்னா பயணிக்க முடியாது. முடிஞ்சா பெண்களை மதிக்க கத்துக்கோ. உனக்கு வரப்போற மனைவிய சக தோழியா நடத்து. சமுதாயம் உன்னை மதிக்கும் என்று போனை கட் பண்ணிய மறுநொடி ஆட்டோ ஸ்டார்ட் ஆனது. அம்மா, ப்ராப்ளம் சரியாயிடுச்சுமா என்றார் ஆட்டோ ஓட்டுநர். தெளிந்த முகத்தோடு ஆட்டோவில் ஏறினாள் வசுமதி. அவள் மனதைப் போலவே சாலையும் அமைதியாக இருந்தது.